ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி 8ஆம் திருமொழி. இது 10வது பாசுரம். தேவரையும் அசுரரையும் திசைகளையும் படைத்தவனே, யாவரும் வந்து அடிவணங்க அரங்கநகர் துயின்றவனே, காவிரி நல் நதி பாயும் கணபுரத்தென் கருமணியே, ஏவரி வெஞ்சிலை வலவா ராகவனே தாலேலோ. தேவரையும் அசுரரையும் திசைகளையும் படைத்தவனே, யாவரும் வந்து அடிவணங்க அரங்கநகர் துயின்றவனே, காவிரி நல் நதி பாயும் கணபுரத்தென் கருமணியே, ஏவரி வெஞ்சிலை வலவா ராகவனே தாலேலோ. தேவரையும் அசுரரையும் திசைகளையும் படைத்தவனே. தேவர்கள் அசுரர்கள் எல்லா திசைகளும், அங்கே திசைகளில் இருக்கிற எல்லா வஸ்துக்களும் பொருள்களும் இவற்றை எல்லாமும் படைத்தவனே. மொத்தத்தில் எல்லாத்தையும் படைத்தவருங்கிறத தேவரையும் அசுரரையும் திசைகளையும் படைத்தவனே, யாவரும் வந்து அணிவணங்க. எல்லா சேதனரும் எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் வந்து அடிவணங்கும்படியாக அரங்கநாயர் நத்துகின்றவனே, ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கும் பெருமாளே. அர்த்தம் நமக்கு யாவரும் வந்து அடிவணங்க அரங்கநகர் துயின்றவனே, காவிரி நல் நதி பாயும். காவிரி என்கிற ஒரு சிறந்த நதி பாய்கின்ற பிரவாகமாக ஓடுகின்ற காவிரி நல் நதி பாயும். காவிரி நதி ஒரு பிரவகித்து ஓடுகின்ற அப்படின்னா நிறைய மிகுந்த நீரோடு ஓடுகின்ற கணபுரத்தென் கருமணியே, திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் சௌரிராஜ பெருமாளே, ஏவரி வெஞ்சிலை வலவா ராகவனே தாலேலோ. ஏ அரி ஏவரி வெஞ்சிலை வலவா, ஏன ஈவதற்கு தயாராக அன்புடன் அம்புகளுடன் கூடிய வெம்சிலை பகைவர்களுக்கு சத்துருக்களுக்கு ஒரு கால், சத்துருக்களுக்கு ஒரு யமன் போல் இருக்கிற வெம் சிலைக்கோசரம் சொல்கிறேன், வெம் சிலை அப்படிப்பட்ட சிலை வலவா சார்ங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை. இதில் கோதண்டரான் இவனுக்கு பேர். அந்த கோதண்டம் என்கிற அந்த வில்லை உடைய வில்லுக்கு வில்வலவா அதை நன்கு பயன்படுத்தக்கூடிய வீரனே ராகவனே தாலேலோ. உரிய சர்வ சஸ்திர பிரதாம்பரஹா அப்படின்னு ஒரு திருநாம விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில். ஆயுதங்கள் எல்லாத்தையும் இருக்கலாம், எல்லாம் இருந்தால் கூட சில பேர் தான் அதை ரொம்ப பயனுள்ளதாக உபயோகிப்பார்கள். ராமன் அதில் முதன்மனானவன்கிறதுக்காக சர்வசஸ்திரபிரதாம்பரஹா அப்படிங்கிற திருநாமம். அதைத்தான் இங்கே பார்க்குறோம். ஏவரிவெம் சிலை வலவா, சத்துருக்களுக்கு பயப்படும்படியாக இருக்கக்கூடிய வில், வெம் சிலை வலவா. ஏவரினா எய்துவதற்கு தயாராக அம்புகளுடன் கூடிய பகைவர்களுக்கு பயத்தை உண்டு பண்ணக்கூடிய, அவர்கள் மேல் வெப்பத்தை கக்கக்கூடிய வில், அதை வில்லாண்டான், அந்த வில்லாளி ராமன். பாசனம் படிக்கலாமா? தேவரையும் அசுரரையும் திசைகளையும் படைத்தவனே, யாவரும் வந்து அடிவணங்க அரங்கநகர்த்துயின்றவனே, காவிரி நெல் நதிபாயும் காவிரி நல் நதிபாயும் கணபுரத்தின் கருமணியே, ஏவரி வெம் சிலை வலவா ராகவனே தாலேலோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.